பகை வீட்டில் உங்களது அதிபதி நீச்சம். இப்போ என்ன நடக்குது? உங்களை சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதாவது வஞ்சனையை தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை, தொழில், குடும்பம் அல்லது எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கே போனாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு சூழ்ச்சி வலையில சிக்கி இருக்கீங்க. சுத்து போட்டாங்க. இனிமே என்ன வேணாலும் நடக்கலாம். இங்க என்ன உண்மை அப்படின்னா, எல்லாத்துக்கும் தயார், இழப்பதற்கு ஒன்றுமில்லை. நாம யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டியே ஆகணும். என்ன நடந்தது? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது. அப்புறம் ஏன் இந்த அவமானம், அசிங்கம்? அப்புறம் ஏன் நம்ம வீழ்த்தப்பட்டோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது? இன்னைக்கு வேலை இல்லை, தொழில பெரும் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கோம், குடும்பத்துல ஏகப்பட்ட சிக்கல்கள், ஒரு சந்தேகம், எந்நேரமும் வம்பு வழக்கு. இத்தனைக்கும் நமக்காக எதுவுமே இல்லை. நாம சந்தோஷத்துக்காக ஒரு பிரச்சனையில போய் மாட்டினோம், ஒரு கடனாளி ஆனோம், கஷ்டப்பட்டோம், உழைச்சி வீணாயிடுச்சு நமக்காக அப்படின்னா கூட பரவாயில்ல. நம்மளை நம்பினவங்களுக்காக, கூட இருந்தவங்களுக்காக, குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இன்னைக்கு அனாதையாக முடங்கி கிடக்கிறோம்.